ஐயா, உங்க மை உங்க மைத்துனங்க மைத்துனங்க.
ஏண்டா யாரு எப்படி வைத்துடா எங்கே?
ஆமாங்க, ஆமா. பாருங்க, ஆமாங்க.
அமரா அமரா எப்படிடா இருக்கிற?
டேய் டேய் விஜயா. ஆமா,
ஆஹா, சின்ன பிள்ளை வரையிலே பார்த்தது, அதோட இப்ப என்ன பாக்குற உன்னை.
அப்படியா?
நல்லா இருக்கேடா.
ஏய் ஆமா, நான் நல்லா இருக்கேன். ஏண்டா ஏன் துருமிட்டு அழைச்சு போயிருக்க?
யார் நானா?
சாப்பிடுறதே இல்லையா?
இல்ல இல்ல, எல்லாம் உன் தங்கச்சியாலதான்.
அடடே,
உன் தங்கச்சியை நினைச்சு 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 நான் இழைச்சிட்டு இருந்தா.
அப்படியா? டேய் விட்டு விடுவேனா? உன்னை கண்டுபிடிக்க வேண்டும், என்னோட தங்கையோடு ஒப்படைக்க வேண்டும் என்று எவ்வளவு பாடுபட்டு கொண்டிருந்தேன்.
அப்படியா?
ஆமாண்டா.
சரி சரி.
சாந்தி, சாந்தி, என்னோட ஒரு சந்தோஷமான செய்தி
அண்ணா அண்ணா என்னண்ணா சந்தோஷமான செய்தியா? உங்க முகத்திலே ஒரே சந்தோஷமா இருக்கு. என்னண்ணா என்னண்ணா?
என்ன தெரியுமா? நீண்ட நாளாக இதை காட்டி இது என்னன்னா என்னன்னு கேட்டுக் கொண்டிருந்த அல்லவா, இதற்கு சொந்தக்காரன் வந்திருக்கான்.
ஆமா ஆமா ஆமா. என்னது இதுக்கு சொந்தக்காரரா?
ஆமா,
இதுக்கு சொந்தக்காரனா அப்படின்னா இது என்னடா இது?
இது என்ன தெரியுமா?
என்ன என்னது இதுதான் தாலியா?
இதுதாமா தாலி. ஆமா,
எப்படி நான் என் கழுத்துல?
உனக்கு எப்படி திருமணம் நடந்தது என்று விளக்கத்தை கூறுகிறேன்.
ஆமா,
சின்னம் சிறு வயதிலேயே உனக்கு திருமணம் முடிந்து விட்டது. ஏன் தெரியுமா?
எப்படி?
சின்னம் சிறு வயதிலேயே நம்முடைய தாய் தந்தையர்கள் நம்ம இருவரையும் விட்டு பிரித்து விட்டார்கள்.
ஆமா.
அப்படி பிரிந்து போன காரணத்தினால் நாம் இருவரும் அனாதையாக போய்விடக் கூடாது என்று நம்முடைய தாய் மாமன் விஜயபுர நாட்டை ஆளக்கூடிய விஜயவர்மன் அவருடைய மகன் விஜயனுக்கு உனக்கும் இளமையிலேயே பாலிய திருமணத்தை முடித்து விட்டார்.
ஓ, சின்னஞ்சிறு வயதுலயே முடிஞ்சிருச்சா?
ஆமா, அதனால இந்த தாலிக்கு சொந்தக்கார வந்திருக்காமா.
அண்ணா எங்க நான் காட்டுனா மாமாவ?
அவன் எங்க இருக்கான் தெரியுமா?
எங்க அதோ நிக்கிறாரு.
அது வரைக்கும் வருமா? ஆமா
மாமா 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 கிட்டவா மாமா, கிட்டவா மாமா, மாமா மாமா கிட்டவா மாமா, கோயிலுக்கு மாமா கிட்டவா.
அம்மா, இது எத்தனை நாள் காஞ்சி போயிருந்தோ இதுல போய் இது கரும்பேறி போயிருப்பா. நீ வேற மாமா, நான் காவலாளிமா, அது இருக்காருமா இளவரசி
அண்ணா
சாந்தி, ஒரு நாட்டின் இளவரசனுக்கும் ஒரு காவல்காரனுக்கும் வித்தியாசம் தெரியாது.
சொல்லு.
காவல வேணாம் அண்ணா.
இவன் யார் தெரியுமா? அந்நாட்டு காவல்காரம்மா.
என்ன என்னம்மா, நான் கா
ஏண்டா காவல்காரன் சொல்றியே, வந்து கட்டி அணைக்கிற எட்ட போக கூடாதுன்னு?
நீ விட்டாதானேம்மா, அப்படியே மாமாவை ஓட்டிக்குமா ஓட்டிக்கிறேன் வந்து. ஆ லாலக்கா
இந்த இனிய நேரத்திலே எங்கள் பொன்னி நாடக கலைமன்றத்தை பாராட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்கள் ரூபாய் இருநூத்தி ஒன்றும், அதே ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்கள் நாடக மன்றத்தின் நாடக மன்றத்தின் ஆறு மணி மாஸ்டர் திரு சேகர் ஐயா அவர்களுக்கு ரூபாய் இருநூறும், மிருதங்க மாஸ்டர் உயர் திரு தியாகராஜன் அவர்களுக்கு ரூபாய் நூறும் அன்பளிப்பளித்துள்ளார். அன்னாருக்கு எங்கள் பொன்னி நாடக கலை மன்றத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாடகம் தொடக்கம்.
அண்ணா இவன் காவல்காரனா? அப்ப மாமா எங்கண்ணா?
அது வரைக்கும் வருமா?
எங்க மாமா? மாமா
சாந்தி, ஏய் அடா பாவி,
ஆமா, நீங்க எப்படி
கூப்பிடு.
எப்படி வணக்கம்
இருக்கீங்க? என்ன
ஆமா
பார்த்தாயா?
பாக்காம எவ்வளவு இழைச்சிட்டு இருக்கீங்க? நல்லா சாப்பிடுறீங்களா இல்லையா?
கூப்பிடு.
நல்லா சாப்பிடுற, எந்த குறையும் கிடையாது.
சாந்தி,
ஏய், இருடா, கம்முனு இருடா.
நல்ல மரியாதை, நல்ல குடும்பம்
இருடா.
மாமா, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
உங்களுக்கு குடும்பம்.
உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது.
ஏன்னா
என்னை விட்டு ஏன் போனீங்க?
சாந்தி,
அட இருடா, தூங்க மூஞ்சி பையா.
என்னை பார்த்த உடனே எல்லாத்தையும்
டேய்
நல்ல குடும்பம்டா இது.
மறந்துட்டேன்.
மாமா, நீங்க நல்லா இருக்கிறீங்க இல்லையா?
கூப்பிடு.
நல்லா இருக்கிற எந்த ஒரு குறையும் கிடையாது.
சாந்தி,
அண்ணா, நீங்களா?
புரியுதுமா, புரியுது. உன்னுடைய இளமை எனக்கு புரிகிறது. ஏனென்றால் ஒரு கணவனை நீண்ட நாளாக காணாமல் திடீரென்று கண்டால் எப்படி இருக்கும்? ஒரு ஆசை பாசம் இருக்கத்தான் செய்யும்.
ஆமா அண்ணா, உண்மைதான்.
டாய் விஜயா, வாடா இங்க.
மச்சான் என்னடா?
டாய், என்னுடைய தங்கி உன்னை ஒப்படைக்கணும் நினைத்தேன், ஒப்படைத்து விட்டேன்.
சரி, ஏன்னா
இனிமேல் எனக்கு எந்தவித கவலையும் கிடையாது.
யார்?
டாய், நீங்கள் இருவரும் நலமோடு வாழ்க வாழ்க வாழ்க.
ஆ
நான் வரேன்டா.
ஆ டேய் ஆமா, எங்க போற?
டேய், நான் எங்கேயோ போறேன்.
ஆ எதுக்கு போறேன்ற நானு.
டாய்,
இப்போ உன் தங்கச்சி என்கிட்ட ஒப்படைச்சிட்ட, என்னுடைய மனைவி என்கிட்ட வந்துட்டா.
ஆமா ஆமா
இருந்தாலும் நீ தனியா போறேன்னு சொல்ற பாரு, உனக்கு எங்கேயும் தனியெல்லாம் போக முடியாது.
ஆமா. ஏன் முடியாது?
நீ என் கூடவே தான் இருக்கணும்.
ஏன் ஏன்
ஏன் தெரியுமா? என்னுடைய தங்கை இருக்கின்றாள் நீலாம்பரி, அவளை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
சபா சபா சபா, சரியான யோசனைங்க.
சரியா?
ஆமாங்க.
ஏன்னா
உனக்கு ஒரு தங்கை இருக்கிறாளா?
ஆ
ஏன்னா சொந்த விட்டு போக கூடாதுடா.
அவள் பேர் நீலாம்பரியா?
ஆ
உண்மைதான்.
அவளுடன் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
ஆ என்ன என்ன?
ஏய், வாடா இங்க, வாடா இங்க. டேய், நான் யாரு?
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் எப்படி பட்டவன்? என்னோட அருமை என்ன? என்னுடைய பெருமை என்ன? என்னுடைய திறமை என்ன? என்னுடைய அந்தஸ்து தான் என்ன? அழைச்ச கேவலம் இவன் தங்கச்சியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? ஏய், முடியாது போடா.
ஏங்க அவர் அது சொல்றாங்களா அப்புறம்
டேய் இருடா. இல்ல இல்ல, என் அந்தஸ்து என்ன, என் அந்தஸ்து என்னன்றான்.
ஆ ஆ ஆ
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோமே. அம்மா தாயே,
ஏங்க என்ன சொல்றீங்க எங்க அண்ணனை பார்த்து?
அங்கே
இல்ல இல்ல அந்தஸ்து என்னன்னு கேக்குறானா, அதுக்காக சொல்றேன்.
எங்க அண்ணன் பிச்சை எடுத்தாரு. ஆமா, எங்க அண்ணன் பிச்சை எடுத்தாருதா? பிச்சை எடுத்தாருதா? எங்க அண்ணன் பிச்சை எடுத்தாருதா?
சாந்தி, வாய மூடு.
அண்ணா,
நானாச்சும் பரவாயில்ல.
அவன் ஒரு தடவை தான் பிச்சை எடுத்தான்னு சொன்னான், நீ எத்தனை தடவை சொல்றது?
அவர் உங்களை ஏளனமா சொல்றாரு அண்ணா.
பிச்சைட்டா பிச்சைட்டாலும் பத்து ரூபா சொல்லிட்டு நீ.
என்னுடைய தங்கையை நீ திருமணம் செய்து கொண்டால் உன்னுடைய தங்கைய நான் மறுபடியும் திருமணம் செஞ்சுக்கிறேன், ஒன்னா இருக்கிறோம். அப்படி இல்லைன்னா
ஏ முடியாது போடா,
ஆ வாங்க.
முடியாதா?
முடியாது.
அப்ப உன் தங்கச்சி நான்
மாமா, மாமா, ஏங்க அண்ணா மாமா சொல்றத கேளுங்க.
டேய் விஜயா, வாடா இங்க. அடா பாவி, சும்மா ஒரு பேச்சுக்கு,
அவனுக்கு அவ்வளவு இருக்கும், நமக்கு எப்படி இருக்கும்?
அதான்
டேய் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா. எனக்கு மட்டும் மாசம் இல்லையா என்ன? டேய், உன்னை தங்கை சந்திக்க வேண்டும், அவர் திருமணம் செய்ய வேண்டும், இல்லறத்தில் வாழ வேண்டும்.
ஆமா ஆமா,
புறப்படு பார்க்கலாம்,
கிளம்பு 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 கிளம்பு.
இருடா இருடா இருடா, ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துக்கிறோம். எங்களுக்குள்ள எதனா
இல்ல அப்புறம் பாத்துக்கலாம்.
விடமாட்டீங்களாடா?
சீக்கிரம் புறப்படு.
சரி தங்கை பார்த்துக்கிறோம்.
ஏங்க வாங்க வாங்க வாங்க.
ஐயா ஆ வெற்றியா வந்துட்டுங்க.
சென்று வந்தாயே வெற்றி எங்க எங்க?
ஆமாங்க, இதோ வந்து கொண்டிருக்காங்க.
அழைத்து வா, அழைத்து வா.
ஐயோ யார் யாரு உங்க தங்கச்சி மகன் இருக்காங்களே.
டேய் அம்மாட்டா பார்த்து வந்து விட்டாருடா.
ஆ வந்துட்டாரு அவரு. இதோ உங்க
அப்பா
ஐயா வாழ்க வாழ்க.
அவங்க சாட்சி
வா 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 வா.
மாமா வணக்கம் மாமா, வணக்கம்.
அப்பதா வாழ்க வாழ்க, சிறப்போடு வாழ்க.
மாமா என்னை வாழ்த்துங்கள் மாமா.
தங்கச்சி பொண்ணு தங்கச்சி
ஏய் தங்கை மகள் மடையா, வாழ்க வாழ்க, சிறப்போடு வாழ்க.
இந்த காந்தகந்தன் இரும்பு துண்டு இழுத்து கொண்டது.
அடடே விஜயா, இது யாரு தெரியலையே.
யாருன்னு தெரியலையா? இவதான் என்னுடைய தங்கை நீலாம்பரி.
இவள்தான் உன்னுடைய தங்கையோ?
ம்
சரி சரி சரி, அழகாக இருக்கிறாள்.
அண்ணா
அம்மா அப்பா அப்பா அம்மா நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன விஜயா, என்ன
ஆமா, எப்பொழுதுமே நீங்க மட்டும் தானே இருப்பீங்க, அவர் யாருப்பா?
ஏன் என் நாட்டு அமைச்சர்.
அமைச்சரா?
ஆமாங்க, நீங்க போயிட்டு வந்து அமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க.
அப்படியா?
ஆமா,
ஆமா,
எந்த நாடு அவரு, எப்படி வந்தாரு?
என்னங்க அமைச்சருக்கு பயரம்.
என்னுடைய வீரத்தை பார்த்து இந்த
ஆமாங்க,
ஓஹோ,
நாட்டிற்கு தளபதியாக மன்னர் நியமித்து விட்டார்.
சரி சரி சரி.
எப்படி தெரியுமா? அந்த பார்த்த அரண்மனையிலே அது பார்த்தாய உன் தங்கை கோயில் கொண்டிருந்தார்.
ம் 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 ம்
அப்பொழுது ஆயிரம் காவலர்கள் எல்லாம் காவல் புரிந்தார்கள்.
ஆஹா.
அது மட்டுமல்ல, அந்த ஏழு கோட்டையும் தாண்டி வந்து இவர் தான் முத்தாரத்தை தந்து விட்டார்.
ம் ம் அப்படியா?
ஆனால் அப்படிப்பட்ட வளம் பொருந்தி வீரனைத்தான் நான் தேடி வந்தேன்.
சரிப்பா,
அவருக்கு
இப்பதவி யானை இவர் யார் என்று சொல்லவில்லையா?
அப்படியா கட்டங்க. யாரு இவர்தான் இளவரசரு.
இவர் நாட்டின் இளவரசர்.
இளவரசர்.
ஆமா, அது மட்டும் இல்லம்மா,
பதில் வணக்கம்.
ஆமா அண்ணா.
உங்க மனைவி தங்கச்சி சொல்ல, உங்க தங்கச்சி கிட்ட சொல்லு, அண்ணி வந்திருக்காங்க.
ஆ அக்கா, சொல்வதற்கு கொஞ்சமாக இருக்கின்றது.
அண்ணா என்னங்க சொல்லுங்க,
அதாவது உங்க அண்ணி, உங்க அண்ணி அதோ இருக்கிற பாரு, அதோ இருக்க பாரு.
எங்க இருக்கிறாங்க? எங்க எங்க அண்ணி? எங்க அண்ணியா? ஐயோ அண்ணி, எங்க அண்ணி வந்துட்டாங்க, எங்க அண்ணி வந்துட்டாங்க, எங்க அண்ணி வந்துட்டாங்க. அண்ணி அண்ணி.
எவ்வளவு பார்த்து பாருங்க, புத்தி தடவிக்கிறாங்கப்பா.
ஏங்க
அண்ணி அண்ணி மீது அவ்வளவு ஒரு பாசம் என் தங்கச்சிக்கு.
யாரு இவங்க? ரொம்ப முரட்டுத்தனமா இருக்காங்களே.
என்னுடைய தங்கை நீலாம்பரி.
ஓ, உங்களுடைய தங்கச்சியா?
ஆ
தங்கமான குணம்.
ஆமா ஆமா
ஏய் அந்த சின்னம் சிறிய வயதிலே என்னுடைய தங்கை மகனுக்கும் பத்தையா திருமணமாகிவிட்டது.
ஆ ஆ ஆமாங்க.
ஆனால் திருமணத்தை பார்க்கவில்லை.
ஆ அப்படியா கட்டங்க.
அந்த காட்சி இப்போது பார்க்க வேண்டும்.
அப்படியா?
அது மட்டும் இல்ல,
மீண்டும் ஒரு முறை திரும்பமா
அது மட்டுமல்ல, இதை பார்த்தாயா என்னம்மா விருப்பம் விருப்பம் என்ன?
நடக்கட்டும்.
ஆமா, எனக்கு திருமணம் சொல்றீங்களே, எனக்கு ஏத்த மாப்பிள்ளை யாரு?
பார்த்தாயா?
அதுக்கு அதுவே ஜிலேபி வாங்கிட்டு வந்து தந்துறேன் இந்த ஆளு.
மாப்பிள்ளை யாருன்னு கேக்குற, இப்படி எல்லாம் கேட்கலாமா?
ஆமா,
எப்படி நிக்கிற பேர் அழகா.
யாரு இவரு?
யாரா என்ன
என்னுடைய மைத்துனரு,
அத்தை மகனா?
அந்த புள்ளம்மா?
உங்க அத்தை பிள்ளை.
இவரா?
ஆ ஆ இப்பதான் கல்யாணம் கல்யாணம் குடிச்சு
எனக்கா? எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல.
என்னங்க புத்தி நீங்க இப்ப என்ன புரியல?
பிடிக்கலையா?
இப்ப புரியுது புரியுது சொல்லிச்சு.
தங்கா, அண்ணன் நான் சொல்றேன், இவரை தான் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
விஜயா, இதற்கு தான் அப்பொழுது உரைத்தேன் எனக்கு திருமணம் வேண்டாம் என்று. பார்த்தாயா, உன்னுடைய தங்க நீலாம்பரி எவ்வளவு கேவலமாக பேசுகிறார்.
இல்லைங்க, குழந்தை குழந்தைங்க அது கூச்சப்படுது, வேற ஒண்ணும் கிடையாது.
அவசர அவசரப்படாத அவசரப்படாத, சின்ன சிறிய புள்ள,
நீ சொல்லுங்க.
அது பார்த்தா என் விருப்பம் பழிய திருமணம் ஆகட்டும்டா.
அப்படியா கட்டுங்க.
உடனே திருமணம்.
போட்டு தடவிங்க. நாயமா
என்ன எந்த புத்தி போனா அந்த புத்தி போவாத,
அழகிற புத்தி ஒன்றும் போல பாரு அவனை ஊட்டியாங்க.
நீ வேற நினைச்சு கிடக்குறியா?
அது இல்லடா, அங்கேயும் தான் அலைஞ்சு வாயில போட்டுக்கிறான்.
அங்க ஆளுங்க ஊரா வாயில போட்டு ஒழிச்சிட்டான், இங்க வந்தா நம்ம வாயில போட்டு ஒழிக்கிறான்.
ரெண்டு தெருக்கூத்து கம்பெனியும் கட்டிக்கிறான், நாடக கம்பெனியும் கட்டிக்கிறான்.
கட்டா ஆ
ஆளு கவர்மெண்ட் வேலைக்கு அவர் என்ன யாரு?
சர்வேயர்பா, டெப்டி சர்வேயரு தாலுக்காவுக்கு வரேன் நான்.
சர்வேயரு.
ஒரு நாள் இட்டு போன வீட்டுக்கு வீட்டு அளக்கிறதுக்கு அது நான் ஒரு அடிக்கு ஐயாயிரம் நான் படுவாது.
ஆ
அதை விட ரெண்டு பிளாட் வாங்கிட்டு போடுவேன் நான். எங்க கொள்ள கொள்ள எல்லாம் மொத்த மொத்த சேத்துல போக போகுது, ஆற்றல் தான் போக போகுது, உயிரோட வந்தது ஆறோட போக போகுது.
அங்கேயும் சாவு, அங்கேயும் கொள்ளடிக்கிறான், அங்கேயும் கொள்ளடிக்கிறான். ம் தான் சொல்றேன். இந்த போலாம் நம்ம.
ஏய், எங்க போகுது? எங்க போகுது? வடாங்க. என்னத்தை அளக்குறாங்க இங்க?
அவன் தான் சொல்றான்னா நாளைக்கு என்ன அவரு செயல்
செயலர்
பொருளாதார செயலாளரா
செய்கிறாரு செய்கிறாரு.
செய்யற கவர்மெண்ட்ல செய்யறாரு. நாம என்னடா செய்யணும் அழைக்கிறான்னா.
மூதேவி. ஏய், என்ன நினைத்துக் கொண்டிருந்தேன்?
ஆ
ஆ
என் நாட்டு இளவரசியை
ஆ
ஆமா,
மணமாலை சூட்டி இந்த நாட்டுக்கே மன்னனாக திகழலாம் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தால் என்னுடைய மனக்கோட்டை
ஆ ஆ
அதே மண் கோட்டம்.
அனைத்தும் இடிந்து மண்கோட்டை ஆகிவிட்டது.
ஆஹா
ஓஹோ,
என்ன செய்யலாம் என்று சிந்தனை செய்து
ஆ
அடே என்ன செய்யலாம் சிந்திக்கணும் இருந்தா அப்படியா?
கொண்டிருந்தால் சிந்திக்கின்றாங்க.
இல்லடா சிந்தனை சிந்தனை. ஆ ஆ
சிந்தனை சிந்தனை.
ஆலோசனை செய்து கொண்டிருந்தால்
ஆ
ஆ அவன் தாங்க சொன்னான்.
உங்களுக்கு அழகுறாங்களா?
எனக்கு என்ன தெரியும்?
நீ ஏன் குஞ்சிக்கின்னு போவா அடி கணக்கு போடுற அவளுக்கு இதை கூட ஆழ்ந்துட்டு தான் துட்டு வாங்கி போற அப்படின்னு.
நீ குஞ்சு குஞ்சு. ஆ
திட்டுகின்றேன் திட்டம்.
ஆ
ஆ
என் திட்டத்திற்கு ஒத்துழைத்தால் நான் இருக்கும் இடம்
ஆ
ஆ
உங்கள் இருவருக்கும்.
வேண்டா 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 வச்சாது
இதுக்குதான் இதுக்குதான் அள்ளி கிடக்குறோம். எவன் எடை கடை கிடைக்குது இடம் கட்டுறது.
அவருக்கு ரத்தம் நம்ம நின்னுக்கிறோம்ப்பா. அதான் சொல்றேன்.
இனிமேல் நம்ம ஓஹோ
ஓஹோ, ஐயா என்ன எந்த புடிச்சு ஆடுற நீ? இல்ல சட்டையை சொல்றேன்.
நீதான் நாயகர் நீன்னு சொன்னீங்க.
அறிவில்லாதவர்களே, என்னுடைய இடம் என்றால் என் திட்டத்திற்கு ஒத்துழைத்தால் இந்த ரோட்டுக்கு நான் மன்னன்,
என்ன
ஆ ஆ ஆ
நீங்கள் இருவரும் தளபதி அமைச்சர்கள்.
ஏ நான் அம்மா சோறு நீ கிருத்திகை சோறு,
அவர் தயிர் சோறு மூதேவி. ஏய், புரிகின்றதா?
ஆ சரிங்க.
புரியுதா?
கொண்டு வா இப்படி.
என்ன சந்தோஷம், என்ன என்ன சமாச்சாரம்?
என்ன என்னடா சொல்றான் அவன்?
அவன்கிட்ட சொல்றேன்,
அப்படின்னு என்னப்பா
மூளை கஷ்டம்.
உலக
அவனுக்கு என்ன தெரியும் சின்ன பையன். அப்ப நீ என்ன அப்படியே கட்டுங்க,
புரிந்து கொண்டதா? ஏய் நீ வேணாங்க,
இது கேட்காது, சீமுக்காது.
கொண்டு வர முடியாது.
அப்படியே கட்டுங்க.
ஏய் திட்டு விட்டோம் திட்டம், திட்டத்தை செயல்படுத்த வேண்டும்.
ஆ ஆ
புறப்பட்டு வாருங்கள்.
மொத்தமா உனக்கு அழிக்க போகுது காய்ச்சலி, அதனாலே உனது திட்டங்கள் எல்லாம் கேன்சலி. என் பாட்டை கேட்டிடி. மொத்தமா உனக்கு அழிக்க போகுது காய்ச்சலி, அதனாலே உனது திட்டங்கள் எல்லாம் கேன்சலி. என் பாட்டை கேட்டிடி.
சாப்பிட்றா சாப்பிட்றா.
அது இல்லடா, எவனோ தெரியல, நம்ம விஷயத்தை தெரிஞ்சுன்னு பாடுறான்டாவா.
பாரு யார் தெரிஞ்சு போச்சா?
ஆற
யாரு
பாடுறவன் யார் தெரியுமா?
ஆ
யாரு யாரு
பாடுறவன் தான் பாடுறான்.
அவன் யாரு எவன்னு பார்த்து அவன் வாயில வாங்கி ஊத்துறான்.
லோன் போட்டுக்காரன் போயிட்டு.
ஆ ஓடு மாமா.
திட்டம் ஒன்று கேட்டு
ஆ
ஆமா
அடி எடுத்து வைக்கின்ற வேளையில் எவ்வளவு ஒருவன் அபசகுலமான பாடல், அவன் பாடலை விடுங்கள்,
ஆ
வேண்டா சொல்லுங்க.
நம் எண்ணத்தை தொடுங்கள், புறப்பட்டு வாருங்கள்.
பதவிக்காக பாதை மாறி செல்லாதே, படுபாவி விரைவில் கம்பி என்ன போகாதே. பதவிக்காக பாதை மாறி செல்லாதே, படுபாவி விரைவில் கம்பி என்ன போகாதே. பேரி வேஷம் போட்டு சூழ்ச்சி செய்யாதே, பேரி வேஷம் போட்டு சூழ்ச்சி செய்யாதே. புறம்போக்கு நிலத்தை பட்டா போட்டு கொள்ளாதே கொள்ளாதே. மொத்தமா உனக்கு அடிக்க போகுது காய்ச்சலி, அதனால உனது திட்டங்கள் எல்லாம் கேன்சலி. என் பாட்டை கேட்டிடி.
அந்த புறம்போக்க பட்டா போறதுக்கு தெரிஞ்சிருந்தானே அவன் பாடுறான்.
ஏய், அவன் பாடுறவன் சாதாரண ஆளு கிடையாது.
தங்கமானவன்
ஏ ஏ ஏற்கனவே போல் போய்க்கிறான்.
விஷயம் தெரிஞ்சுதான்
ஏற்கனவே இவன் கொடுத்து ஏமாந்துட்டு
ஏமாந்துட்டு இருக்கிறான். புறம்போக்க பட்டா போறவன விஷயம் கண்டுபிடிச்சுக்கிறான்டா அவன்.
ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும்.
என்னத்தை கண்டுபிடிச்சிருக்கான்
ஆ
பூதேவி? எவ்வளவு ஒருவன் தன் வயிற்று பசிக்காக வீதி வீதியாக பாடல் பாடிக்கொண்டிருக்கின்றான்.
அதானுங்க, அவ்வளவுதான்.
ஆமா,
அவன் பாடலை விடுங்கள், நம் திட்டத்தை துவங்குங்கள்.
ஆ ஆ
புறப்பட்டு
கூட இருக்கும் கோமாளியை நம்பாதே, அவன் கூட இருந்து குழி பறிப்பான் போகாதே. கூட இருக்கும் கோமாளியை நம்பாதே, அவன் கூட இருந்து குழி பறிப்பான் போகாதே.
வேதனையை விலை கொடுத்து வாங்காதே, வேதனையை விலை கொடுத்து வாங்காதே. நாளை வீதியிலே வேட்டி கூட இல்லாம தான் ஓடாதே. மொத்தமா உனக்கு அடிக்க போகுது காய்ச்சலி, அதனாலே உனது திட்டங்கள் எல்லாம் கேன்சலி. ஏன் பாட்டை கேட்டிடி.
என்ன சொன்னா மச்சா, வீதியில வேட்டி இல்லாம போறானா அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ துணியில அலை ஒன்ன சொல்றான் போல இருக்குது.
அதுக்கு முன்னாடி ஒண்ணு சொன்னேன் கேட்டியா?
இன்னும் என்ன சொன்னான்?
உங்களுடைய சூழ்ச்சியால் அப்ப நீ தான் எனக்கு வம்பே.
கோபால தங்கச்சி நாய் கட்டுச்சுடா.
டேய், அவன் பேச்ச கேட்பீங்களா என் பேச்ச கேட்பீங்களா?
உன் பேச்சு தாங்க, அவன் வயிற்று பொழப்புக்குங்க, அங்கங்க பாடி சாப்பிடுறான் அவன்.
உங்க பேசுங்க வயிற்று போறது.
சூழ்ச்சி ஏதோ செய்ய மாட்டீர்களே.
ஆ ஆஹா நாயாங்க.
டேய், நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்?
ஆ
என் பாட்டிற்கு மட்டுமே உங்கள் ஓட்டங்கள் இருக்க வேண்டும்.
ஆ
ஆகட்டும்.
அடுத்தவன் பாட்டிற்கு தப்பு தாளங்களாக இருக்க வேண்டும்.
ஆ சேத்தன்.
புறப்பட்டு வாருங்கள்.